அதிமுக சார்பில் கோடை வெயில் பொதுமக்களின் தாகத்தை தீர்க்க தண்ணீர் பந்தல் மற்றும் நீர்மோர் பந்தல் மற்றும் பழரசங்களும் வழங்கும் நிகழ்ச்சி மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பாசமிகு வேளச்சேரி MK Ashok MLA, ex-MLA அவர்கள், தென் சென்னை தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நந்தனம் பாபு அவர்கள் ஏற்பாட்டின் மூலம் மிகவும் பிரம்மாண்டமாக இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. வாழ்த்துக்கள். அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் விழா, நீர்மோர் வழங்கும் விழா நடைபெறுகிறது பொதுமக்களுக்கு.
சீக்கிரமா நல்லா மலர போதுடா, மற்ற கட்சியெல்லாம் எங்களை பார்த்து பதற போதுடா. சீக்கிரமா நல்லா மலர போதுடா, மற்ற கட்சியெல்லாம் எங்களை பார்த்து பதற போதுடா. படிப்படியா படிப்படியா மேல வந்துட்டாரு, நல்ல சேரி ஊரு உள்ள இறங்கிட்டாரு.
ஆயிரம் போடுறீங்கோ ஸ்கெட்சடா, காலம் காலமாக நாட்ட ஆண்ட கட்சிடா. அசோக் அண்ணன்டா எங்களுக்கு மன்னன்டா, உதவின்னு கேட்டாக்கா ஓடி வரோம் அண்ணன்டா. அசோக் அண்ணன்டா எங்களுக்கெல்லாம் மன்னன்டா, உதவின்னு கேட்டாக்கா ஓடி வரோம் அண்ணன்டா. சீக்கிரமா நல்லா மலர போதுடா, மற்ற கட்சி எல்லாம் எங்களை பார்த்து பதற போதுடா. சீக்கிரமா நல்லா மலர போதுடா, மற்ற கட்சி எல்லாம் எங்களை பார்த்து பதற போதுடா.
ஐயா ஐயா, யார் அது? பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம். மதுரண்ணா, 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 ஐயா.
அந்த பக்கம் தான் லைன், இந்த பக்கம் கிடையாது. இந்த பக்கம் வரணும், வரத்துக்கு வழி விட்டுருங்க. அந்த பக்கம் போங்க, லைன்ல போங்க, அந்த பக்கம் போங்க. வரத்துக்கு வழி விடுங்க. அண்ணா, இப்படி வாண்ணா. அண்ணா, லைன்ல பிடிக்காத. அண்ணா, லைன்ல நில்லுங்க. வாங்க, லைன்ல அங்க இருக்கு.
பெண்மைக்கெல்லாம் தலைவியாகிய தாயே, தலைவியாகிய தாயே,
அந்த பக்கம் தள்ளி நில்லுங்கண்ணா. வர்றவங்க எப்படி வருவாங்க?
அக்கா, அக்கா, அக்கா.
ஐயா, தமிழ் வாங்கி ஊத்திக்கிறேன். தமிழ் வாங்கி ஊத்திக்கிறேன். தமிழ் வாங்கிக்கோ. எல்லாருக்கும் ஒண்ணுண்ணே, எல்லாருக்கும் ஒண்ணுண்ணே. அப்படியே போகணும், அப்படியே போகணும், அப்படியே போகணும். என்ன என்ன? அப்படியே போகணும், அப்படியே போகணும். இப்ப என்ன, அப்படி நின்னுடா. அப்படி போகணும், அப்படியே போகணும், அப்படியே போகணும், அப்படியே போகணும். அப்படியே கிட்ட போ, முன்னாடி போ, முன்னாடி போ. கிட்ட போங்க, கிட்ட போங்க. அப்படியே கிட்ட போ. அப்படியே கிட்ட போ. கிட்ட போங்க, கிட்ட போங்க, கிட்ட போங்க. கிட்ட போ, கிட்ட போ.